ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு, பரப்பளவை சதுர அலகுகளில் குறித்தல்னு கேட்டுக்கிறாங்க. பரப்பளவு வந்து சதுர அலகுகளை எப்படி நம்ம குறிக்கலாம்? பாருங்க, ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா நூறு மில்லிமீட்டர் ஸ்கொயருக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மீட்டர் ஸ்கொயர்னால் பத்தாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயர்னால் பத்து லட்சம் மீட்டர் ஸ்கொயருக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர்னா நாலாயிரத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டருக்கு சமம். ஒரு ஹெக்டேர்னா பத்தாயிரம் மீட்டருக்கு சமம்னு சொல்கிறாங்க. அது வச்சு எடுத்துக்காட்டு கணக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு பதினாறு, பின்வருவனவற்றை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு centimetre square is equal to dash millimetre ஸ்கொயருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட் கொஷினு சென்டிமீட்டர்லேருந்து மில்லிமீட்டருக்கு மாற்றணும். இது பாருங்கள், சென்டிமீட்டரில் கொடுத்துக்கிறாங்க, மில்லிமீட்டருக்கு மாற்றணும். நூறால் நீங்கள் பெருகிடணும். இங்கே ரெண்டு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பெருக்கல் நூறு நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா இங்கே ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ரெண்டு centimetre square is equal to ரெண்டு பெருக்கல் நூறு மில்லிமீட்டர் ஸ்கொயராக மாறிடும். அப்போது மாறி ரெண்டு நூறு இரநூறு மில்லிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா இரநூறுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பதினெட்டு மீட்டர் ஸ்கொயருன்னு சொல்லியிருக்காங்க. மீட்டர்லேருந்து சென்டிமீட்டர் ஸ்கொயருக்காக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சென்டிமீட்டர் ஸ்கொயராக மாற்றணும், பத்தாயிரத்தால் நீங்கள் பெருக்கணும். அப்போ பாருங்கள், பதினெட்டு தான் சொல்லுங்கள். அப்போ பதினெட்டு பெருக்கல் பத்தாயிரம், அப்போ என்ன மாறிடும்? சென்டிமீட்டர் ஸ்கொயராக மாறிடும். அப்போது பதினெட்டு பத்தாயிரம் பெருக்குனீங்கன்னா ஒரு லட்சத்து எண்பதாயிரம்னு வரும். அப்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது இங்கே டேஷில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எண்பதாயிரம்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின், அஞ்சு கிலோமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அஞ்சு கிலோமீட்டர் ஸ்கொயரை நீங்கள் மீட்டர் ஸ்கொயராக மாற்றணுன்னா பாருங்கள், பத்து லட்சத்தால் பெருக்கிடணும். அப்போது அஞ்சு பெருக்கல் பத்து லட்சம், அப்போ தான் இது மீட்டராக மாறும், மீட்டர் ஸ்கொயராக. அப்போது அஞ்சு அஞ்சை நீங்கள் பத்து லட்சால் பெருக்குனீங்கன்னா ஐம்பது லட்சம்னு வரும். அப்போது மீட்டர் ஸ்கொயர். அப்போது இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.